எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கணைய அழற்சி. இப்போ கணைய அழற்சி அதாவது அது ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து தீவிர கணைய அழற்சி, அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ், இன்னொன்று நாள்பட்ட கணைய கிரானிக் பேங்க்ரியாடைட்டிஸ். இந்த அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ்ல மிக மிக கவனம். அதாவது இது வந்து இம்மிடியட்டா ட்ரீட்மெண்ட் பண்ணணுமா இல்லை மருந்து மாத்திரை சாப்பிட்டா போதுமா? சிலருக்கு வந்து கணைய அழற்சினால வயிறு வீங்கிடும், வாந்தி வரும், தீராத வயிறு வயிற்று வலி இருக்கும். ஸோ இது அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ்ல எல்லாரும் தயவு செய்து ஞாபகம் வச்சிருக்கீங்க, இம்மிடியட்டா நீங்க அதற்கு தகுந்த ஒரு சிறந்த மையத்தில் போய் அதுக்கான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த அக்யூட் பேங்க்ரியாடைட்டிஸ், அதாவது திடீர் கணைய அழற்சியை பொறுத்தவரையில ஆரம்பத்தில் செய்யக்கூடிய சிகிச்சை கோல்டன் பீரியட் என்று சொல்லுவோம். அதாவது அந்த இனிஷியல் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ், முதல் இரண்டு நாட்கள் கூடிய நடக்கக்கூடிய சிறப்பான சிகிச்சை தான் அவங்களுடைய உயிரை காப்பாற்றும். அந்த கோல்டன் பீரியட் வந்து தாண்டி கிராஸ் ஆகி அவங்க போயிடும்போது அவங்களுக்கு பல உறுப்புகள் பாதிப்பு ஏற்படலாம். அஹ் மற்றும் அதனால நோய் நச்சு தாக்குதல், கணையத்தில் பல காம்ப்ளிகேஷன்ஸ், சிலர் நிறைய பேர் வந்து கிரிட்டிக்கல் ஆகி உயிர் இழப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தீவிர கணைய அஹ், அழற்சி இருக்கிறவங்க இம்மிடியட்டா அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் செய்திடணும். அதை டிலே பண்ண கூடாது. தகுந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை போய் நீங்கள் அதற்கான ட்ரீட்மெண்ட், மோஸ்ட்லி இன்பேஷண்ட்டாக இருக்க வேண்டியது இருக்கும். அதை ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.